அகண்ட பாரதத்தில் முத்தரையர் வரலாறு பல்வேறு கோணங்களில் ஆய்வு செய்யப்பட வேண்டிய ஒன்று. சூரிய குலம், சந்திர குலத்திலும் நாகர்கள் குலத்திலும் முத்தரையர் வரலாறு பரந்து விரிந்து இருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள் முத்தரையர் வரலாற்றினை நாம் சொல்லிவிட முடியாது. 2000 ஆண்டுகளுக்கு மேலாக அரச நிர்வாகத்தில் தொன்மை குடியினராக, மூத்த குடியினராக இருக்கின்ற முத்தரையர்களை பற்றி அம்மையார் அவர்கள் தெலுங்கு வடுகர்கள் அவர்கள் சோழர்களுக்கும் உள்ள தொடர்பினை கல்வெட்டு ஆதாரம் மூலமாக தெளிவாக சொல்லுகின்றார். வாருங்கள் கேட்போம்.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தெலுங்கு வடுகர்களை பற்றி லட்டு மாதிரி ஒரு நல்ல ஒரு கல்வெட்டு ஆதாரம் கிடைச்சது. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறோம் சோழர்கள் தெலுங்கர்கள்னு. நம்ம ஆளுங்களே அதை நம்புறதில்லை. இருந்தாலும் நான் எல்லா கல்வெட்டு ஆதாரங்களையும் எடுத்து கொடுத்து சோழர்கள் தெலுங்கர்கள் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சோழர்களில் வந்து தமிழர்களும் உண்டு, தெலுங்கர்களும் உண்டு. ஸோ ஏன்னா அந்த அரசர்கள் வந்து ஒரு தெலுங்கு மரபு தமிழ் மரபுனா தமிழையே தொடர்ந்து பேசி வந்தவர்கள் தமிழர் மரபு சோழர்கள். ஒரு கொடி வந்து அவங்க தெலுங்கு பேச ஆரம்பிச்சாங்க. அதனால அவங்க வழி வந்தவர்கள் எல்லாம் தெலுங்கு சோழர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். தெலுங்கு சோழர்னு சாளுக்கிய சோழர்னு குலோத்துங்க சோழன் காலத்துல இருந்து சொல்லுவாங்க, அது கிடையாது. ஏன்னா முதல்ல நவராமன்றவர் 530 560 காலகட்டங்கள்ல வர்றதுல அவருடைய பிள்ளைகள் தான் மூணு பிள்ளைகள் வந்து வேறு வேறு இடங்களை. அவருடைய மூத்த பிள்ளைக்கு வந்து தென்பகுதி, மூத்தவனுக்கு தென்பகுதி கொடுக்கறதுன்னு தஞ்சாவூர் இதெல்லாம் கொடுப்பாங்க. தஞ்சாவூர் திருச்சியை கொடுத்துருக்குறாங்க. அதுல வந்தவர் மட்டும்தான் தமிழ் வழிச்சோழர். அதுல சோழ மரபு, தமிழ் மரபுன்னு சொல்றது. அது குணமுதித்தன், குவாவன், குவாவன் மாறன், மாறன் பரமேஸ்வரன், பெரும்பிடுகு முத்தரையர், அப்புறமா வந்து பெரும்பிடுகு குவாவன் அவரு, அப்புறம் பெரும்பிடுகு சாந்தன் பழியிலி, சாந்தன் பூதி இளங்கோ, இவங்கெல்லாம் வந்து தமிழ் மரபு சோழர்கள் இவங்கெல்லாம். அதுக்கப்புறம் ஒரு 150 வருஷம் கேப்பு விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொங்கு சோழர்களாக இவங்க மறுபடியும் வர்றாங்க. இவங்கெல்லாம் தமிழ் மரபு சோழர்கள். ஆனால் அதுக்கப்புறம் அதே நவராமனுடைய இரண்டாவது மகனுக்கு வந்து அவர் பேர் வந்து எரியம்மா. அவருக்கு வந்து இன்றைய செங்கல்பட்டு, சென்னை இந்த மாதிரி ஊர்கள், சென்னை, ஆற்காடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி இந்த மாதிரியான ஊர்களில் அவருக்கு கூட அந்த தேசம்தான் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவருக்கு கொடுக்கப்பட்டதுல அப்புறம் நவராமனுடைய வாரிசா வந்தவங்க எரியம்மா, விஜயக்கம்மா, வீரார்ஜுனா, கோகிலி, இளஞ்சோழன் முத்துராஜா, நிரூபகம்மா, திவாகரா, ஸ்ரீகாந்தன் ஒற்றியோரான், விஜயாலய சோழன். விஜயாலய சோழனுக்கு அப்புறம் உண்டதெல்லாம் நமக்கு தெரியும். ஆதித்ய சோழன், அப்புறம் பராந்தகன், 2 பராந்தகன் வருவாங்க. அப்புறம் இரண்டாம் பராந்தகனுடைய மகன் தான் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன். அதுக்கப்புறம் அவருக்கு அப்புறமா வந்தது வந்து தெலுங்கு சோழர்களாக வர்ற யாரு? சாளுக்கியன் குழந்தையத்தான், ஒரு தெலுங்கு பிள்ளையத்தான் வந்து அவருக்கு வாரிசுகள் எல்லாம் இறந்து போயிட்டதுனால ஒரு தெலுங்கு அவருடைய தெலுங்கு பேரனை, மகளை தெலுங்கனுக்கு தான் கட்டி கொடுத்துருக்கிறாரு. அதனால அந்த அவங்களுக்கு பிறந்த அந்த தெலுங்கு குழந்தைய அடாப்ட் பண்ணி, அதாவது தத்து எடுத்து அதுகிட்ட தான் நாட்டை கொடுக்குறாரு ராஜேந்திர சோழன். அதுதான் முதலாம் குலோத்துங்க சோழன். இது வந்து இது தெலுங்கர்கள். இதிலே நிருபக்கம்மா, விஜயக்கம்மா, எரிகம்மான்னு இந்த வழியில வர்றாங்க. இவங்கெல்லாம் தெலுங்கு சோழர்கள். அதனால இதற்கு இந்த பக்கமும் கம்ம நாடுங்கிறது வந்து பின்னாடி பிரகாசம், குண்டூர் மாவட்டங்களை தாண்டி இருக்கு. ஆனா சோழ நாடே அப்போ இந்த பிரகாசம், குண்டூர் மாவட்டங்களை உள்ளடக்கி கிருஷ்ணா நதியின் தென்கரை வரைக்கும் இருந்திருக்குது. அதனால இந்த கம்மாக்கள் இங்கேயும் வாழ்ந்திருக்கிறாங்க. கம்ம நாடு இதுல இருந்திருக்குது. இதே கம்மாக்கள் வந்து இந்த சோழ இதுல வந்து ராஜராஜ சோழனுக்கு முந்தைய வம்சாவளி பட்டியலில் கம்மாக்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னோம் நம்ம. அதனால மண்ணின் மைந்தர்கள் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்தோம். இப்போ இதுலயேமோ இப்போ என்ன நமக்கு ஆதாரம் நம்ம அதுல இருந்து, அதனால தான் இதுல வந்து இவங்க எல்லாருமே இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, சோழர்கள் எல்லோரும் அரையர்கள், அரையர் குலம் அப்படின்னு சொல்ற குலம். மூத்தவர்கள் இவங்கெல்லாம் பெரிய ஆட்கள்ங்கிறதுனால மூத்தரையர்கள் தான் முத்தரையர்களாக ஆனாங்க. இந்த முத்தரையர்களில் தான் இந்த தமிழ் வழி மரபு, தெலுங்கு மரபு சோழர்களும் இருக்கிறாங்க. இந்த அரையர் குலம் தான் இதெல்லாம் சேர்ந்தது. இவங்களுடைய வந்தவங்க இன்னைக்கு என்னென்ன ஜாதியில இருக்கிறாங்கன்னா, முத்திரிய நாயுடு, முத்திரிய நாயக்கர், முத்துராஜா நாயுடு, அப்புறம் இது முத்துராஜா, முத்திரிய ராவ் அப்படின்னு எல்லாம் வந்து இருக்காங்க. நான் என்ன சொன்னேன், இதே மாதிரி இவங்களுக்குள்ள வடுகர்கள் இருக்கிறாங்கங்கிறத நாம் முன்ன படிச்சிருந்தோம். அந்த படித்ததையும் அந்த நான் இதுக்கு முன்ன கொடுத்த அந்த வீடியோவிலையும் சொன்னேன், வடுகர்கள் இதில் வருவாங்க அப்படின்னு. இப்போ இதுக்கு உண்டான ஆதாரம் நமக்கு கிடைச்சிருக்கு. எப்படி கிடைச்சிருக்குன்னா, கல்வெட்டு ஆதாரம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் குன்னாண்டார் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவில் வந்து ஒரு மலை மேலே, சின்ன குன்று மேலே இருக்கிற ஒரு குடவரை கோவில். மலையவே குடஞ்சி உள்ள கோயில் பண்ணியிருப்பாங்கல்ல அது. இந்த குடவரை கோயிலில் அந்த கோயில் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏரி, அது ஒரு குளத்தை வந்து வெட்டி கொடுத்த ஒருத்தரை பற்றி பேசுகிறாங்க. அவர் யாருன்னா அவர் ஒரு வடுகன். அந்த வடுகனை பற்றி அவங்க பேசும்போது என்னன்னா, மூத்த அரையர் இருக்கார் இல்லையா ராஜா, அந்த ராஜாவுடைய அவருடைய அடியாள் இல்லாட்டி பணியாளாகிய இவர் கட்டி கொடுத்தது அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கட்டி கொடுத்த அந்த வடுகரை பற்றி பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ மூத்தரையர் அடியான் வாலி வடுகனான கலிமூர்க்க இளவரையன் அப்படிங்கிறாங்க. அதாவது அவன் வாலி வடுகன், வடுகனை வந்து அது வடுகன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவன் பேரு கலிமூர்க்கன் இளவரையன் அப்படிங்கிறாங்க. அந்த வடுகனுடைய பேரு வந்து இளவரையன். இளவரையனா இவங்க வந்து மூத்தரையர்னுடைய அரசரை வந்து மூத்தரையர்னு இவங்க வந்து மென்ஷன் பண்ற அதே இதுல வந்து இவரை இளவரையன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இவர் இளைஞர்னு தெரியுது, இவர் வீரர்னு தெரியுது. வடுகர் வந்து அதே மாதிரி வாலி வடுகன் அப்படின்னு அவருடைய ஜாதியையும் குறிப்பிடுறாங்க, மீன் அவருடைய குலத்தையும் குறிப்பிடுறாங்க. இவர் பேரு வந்து கலிமூர்க்கன்றதையும் சொல்றாங்க. இவன் ஒரு அரையன் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அரையர்கள் அப்படின்னாவே இவர்கள் வந்து இந்த சோழ மரபினர். சோழ மரபினர். இந்த சோழ மரபில் வந்து வடுகன் அப்படிங்கிற ஒரு அரையன் இருந்திருக்காருங்கிறதையும், இந்த சோழ அரசருக்கு அடியாளாக இவர் பணியாளாக இருந்திருக்காருங்கிறதும் தெரியுது. இவர் இந்த ஊருக்கு ஒரு குளத்தை வெட்டி கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறதையும் இந்த கல்வெட்டு சொல்லுது. ஸோ வடுகர்களும் இந்த அரையர் மரபினர், தெலுங்கு இந்த தெலுங்கர்களான இந்த வடுகர்கள் வந்து அரையர் குலத்தவர்கள், சோழ குடியினர் அப்படிங்கிறது தெரியுது. மண்ணின் மக்கள்ங்கிறதும் தெரியுது. இதே வரை வடுகர்கள் வடுகு மொழி பேசினவங்க எல்லா மற்ற இடங்கள்லையும் இருந்திருக்கலாம். ஆனால் சோழ நாட்டிலையும் அரையர் குலத்துகளால் அரையர் குலத்திலையும் வடுகர்கள் இருந்திருக்கிறாங்க அவர்களுங்கிறது நமக்கு இது எஸ்டாப்ளிஷ் ஆகுது. இனிமேல் எவனாவது வடுக வந்தேரின்னு இதே வார்த்தையைத்தான் சொல்லிக்கிட்டே இருக்கான் சீமானும் இவங்க இந்த தமிழ் தேசியம் பேசுகிற எல்லாரும், எல்லா அயோக்கியர்களும் பேசுறது என்னென்ன, இந்த வடுக வந்தேரிகள் அப்படின்னு பேசுறது. இந்த வடுக வந்தேரிகளை விரட்டி எடுக்க வேண்டும், வடுகர்களை விட வடுகச்சிகள் மிகவும் ஆபத்தானவர்கள் அப்படின்னு பேசுறது, இந்த வடுகரை பார்த்தா நம்ம பயப்படுறது அப்படின்னு பேசுறது, இன்னும் எப்படி எப்படி எல்லாம் கேவலமாக பேச முடியுமோ அப்படி எல்லாம் வடுகர்களை பற்றி பேசிட்டாங்க. இனி எவனாவது பேசுனா நம்ம சீமான மாதிரி செருப்பால் அடிப்போம் அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். இனி எவனாவது பேசுனா காலை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு போய் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற குன்னாண்டார் கோவில் கல்வெட்டை காமிங்க, வடுகன் யார் அப்படின்னு அதில் போட்டிருக்குது. வடுகன் அரையன், அரையன்னா என்னது, அரையர் குலத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறத தெளிவாக போட்டிருக்குது. நாம் இந்த மண்ணின் மக்கள், வடுகர்கள் இந்த மண்ணின் மக்கள். இதை கேட்குற ஒவ்வொரு வடுகரும் மற்ற வடுகர்களுக்கு தயவு செய்து உங்களை ரெண்டு கையை எடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், மற்ற வடுகர்களுக்கு இந்த செய்தியை பரப்புங்க. வடுகர்கள் இந்த மண்ணின் மக்கள். இன்னைக்கு தமிழ்நாடுன்னு சொல்கிற இந்த சோழ தேச பரப்புன்னு நம்ம சொல்கிற இந்த ஏரியாவினுடைய மக்கள் இவர்கள், அதனுடைய பூர்வ குடிகள். இவங்களை பற்றி இந்த மாதிரி கல்வெட்டு ஆதாரங்களும் இருக்குது. இன்னும் நிறைய ஆதாரங்கள் இருக்குது, ஆனால் அதில் நூல்களில் இருக்குது. நான் அதை முன்னவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அகநானூறு, புறநானூரில் அதெல்லாம் இருக்கிறத சொல்லியிருக்கிறேன். ஆனால் இது கல்வெட்டு ஆதாரம். கல்வெட்டு ஆதாரமாக 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு ஆதாரமே இதில் இருக்குது. அதனால் இது நம்ம இனி எவனையும் நம்மளை வந்தேரின்னு சொல்கிறதுக்கு இனி விட்டுறாதீங்க. சொன்னாங்கன்னா அப்புறமா அதை வச்சுக்கிடுங்க, தெரியுதா? அதெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போது you have this very get it very deeply in your mind. வடுகர்கள் இந்த மண்ணின் மக்கள், சோழக்குடியினர், தெலுங்கு மரபினர், அரையர் குல தெலுங்கு மரபினர் அப்படிங்கிறத வாங்கிக்கோங்க. தயவு செய்து இந்த நியூஸை மற்றவங்களுக்கும் பரப்புங்க. Thank you, bye.